வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
தஞ்சாவூர் காவலூர் வள்ளி தேவசேனா சமேத குமாரசாமி கோயில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று விமரிசையாக நடைபெற்றது. பழமையான ஆலயத்தில் திருப்பணிகள் முடிவடைந்த நிலையில் கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம் உள்ளிட்ட யாகசாலை பூஜைகள் மகா பூர்ணாகுதியுடன் நிறைவு பெற்றது. மேலதாளம் இசைக்க கடம் புறப்பட்டது. வேத மந்திரம் முழங்க சிவாச்சாரியர்கள் கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் விமரிசையாக நடந்தது. மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அன்னதானம் வழங்கப்பட்டது. திரளான பக்தர்கள் அரோகரா கோஷம் முழங்க கும்பாபிஷேகத்தை தரிசித்து மனம் உருகினர். ஏற்பாடுகளை காவலூர் கிராமவாசிகள், ஆலய நிர்வாகிகள் மற்றும் இறைவன் நற்பணி மன்றத்தினர் செய்திருந்தனர். உலக அமைதி மற்றும் சகோதரத்துவத்தை வலியுறுத்தி அசோக அம்பேத்கர் தம்ம பயணம் மற்றும் அசோகர் ரத யாத்திரை கேரளாவில் கடந்த 7ஆம் தேதி தொடங்கி இன்று தமிழகத்தை அடைந்தது. புத்த சகோதரத்துவ கவுன்சிலால் நடத்தப்படும் இந்த யாத்திரை பல்வேறு மாநிலங்களின் வழியாக வரும் ரத யாத்திரை உலக அமைதி வேண்டி வழிபாடு நடத்தும். இந்த ரதம் இன்று சேலம் மாவட்டம் கல்பகனூர் திருவள்ளூர் நகருக்கு வந்தது. அங்கு ரத யாத்திரைக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்குள்ள புத்தர் சிலைக்கு திரளானோர் திரண்டு வழிபாடு செய்தனர். அசோகர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புத்தர் மற்றும் அசோகர் வாழ்க்கை நெறிகள் குறித்து பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தனர். தஞ்சாவூர் தோழகிரிப்பட்டி கிராமத்தில் ஒரே இடத்தில் அமைந்துள்ள 5 கோயில்களின் கும்பாபிஷேகம் இன்று விமரிசையாக நடைபெற்றது. சித்தி விநாயகர், மகா காளியம்மன், திரௌபதியம்மன், பேச்சியம்மன், முனியாண்டவர் மற்றும் பரிவார மூர்த்திகள் வீற்றிருக்கும் கோயில்கள் ஒரே இடத்தில் உள்ளது. பழமையான கோயில் சிதிலமடைந்ததால் பல லட்சம் ரூபாய் மதிப்பில் கோயில் சீரமைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து செப்டம்பர் 9ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. இன்று 4ஆம் கால யாகசாலை பூஜைகள் பூர்ணாகுதியுடன் நிறைவு பெற்றது. பின்னர் மேலதாளம் முழங்க கடம் புறப்பட்டது. வேத மந்திரம் முழங்க சிவாச்சாரியார்கள் கோபுர கலசங்களில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் விமரிசையாக நடந்தது. ட்ரோன் மூலம் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒரே நேரத்தில் 5 கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற்றதால் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து மனமுருகினர்.
ஓம் தேவஸ்ய
காரைக்கால் மணக்குள விநாயகர் கோயிலில் ஆவணி சங்கடகர சதுர்த்தி வழிபாடு நடைபெற்றது. அதை முன்னிட்டு விநாயகருக்கு பால், தயிர், நெய், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட 16 வகை திரவியங்களால் அபிஷேகம் செய்தனர். சிறப்பு மலர் அலங்காரத்தில் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. ஆவணி மாத சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு வேலூர் கோட்டை ஜலகண்டீஸ்வரர் கோயில் விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் விநாயகருக்கு வெள்ளிக் கவசம் சாற்றி சிறப்பு அலங்காரம் செய்தனர். சிவவாத்தியம் முழங்க விநாயகருக்கு மகா ஷோடச தீபாராதனை காட்டப்பட்டது. திரளான பக்தர்கள் விநாயகரை தரிசித்து மனமுருகினர்.